மக்களாக பார்த்து மக்களாலே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு காலம் வரும். அன்றைக்கி எங்கள் தலைவர் திருமாவளவன் முதல்வர் ஆவார் நிச்சயம்.
நடிகர் எல்லாமே முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ நம்ம திருமாவளவன் வந்துட்டு நிறைய மக்களுக்காக சேவை பண்ணியிருக்காரு. நானும் நிறையா பார்த்துருக்கேன். அவருக்கு ஆசை இருக்காதா?
இப்போது நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஆகணும்னு ஆசை இருக்குது?
எனக்கு வந்து ஆக்டிங்கில் ஆசை இருக்குது.
ஆக்டிங் ஆகணும். ஆக்டிங்னா என்ன மாதிரி?
எந்த மாதிரி இருந்தாலும் சீரியலில்.
இல்லை, அது எதனால் வருது, எதனால் திங்க் பண்ணுறீங்க அந்த மாதிரி?
எதனால் வருதுன்னா அதை நம்ம பண்ணால் நல்லா இருக்கும், நிறைய பேர் பார்ப்பாங்க, அந்த திறமை நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றத வெளிப்படையாக காட்டிக்கிறதுக்காக.
அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு ஓகே. இப்போ நீங்களே சொன்னீங்க, தலைவர் திருமாவளவன் அவர்கள் மக்களுக்காக நிறைய போராட்டம் சேவைகள்லாம் பண்ணிகிட்டே இருக்கார், நானே பார்த்துருக்கேன்ட்டு. நீங்களும் இன்னொன்று சொன்னீங்க, நடிகர்களெல்லாம் ஆசைப்படுறாங்கன்ட்டு. இப்போ நடிகர்கள்லாம் வெறும் பொய்யான பிம்பத்தை மக்கள்கிட்ட விதைச்சிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆக்டிங் பண்ணி முன்னாடி வரணும், ஒரு ஆக்ட்ரஸாக ஆகணும்னா அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும், எவ்வளோ எனர்ஜியை வேஸ்ட் பண்ணணும்.
ம்.
நடிகர்லாம் லைட்டிங்கில் மட்டும்தான் தங்களை காமிச்சிக்கிறாங்க. தலைவர் திருமாவளவன் அவர்கள் மக்களோட மக்களாக இருக்காங்க. மக்களாக பார்த்து மக்களாலே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு காலம் வரும். அன்றைக்கி எங்கள் தலைவர் திருமாவளவன் முதல்வர் ஆவார் நிச்சயம்.
ம்.